பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் களையெல்லாம் நிறையா கிடக்கு, கொஞ்சம் களை எடுத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு
ஏய், குனிஞ்சிட்டு இருக்கிற வீடு எடுக்காதன்னு சொல்லி.
காட்டுக்கு வந்திருக்கோம். காட்டில் களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். கர்த்தர் பாருங்க, மழையை வர்ஷிக்க பண்ணிட்டாரு. இன்னும் கொஞ்சம் ம சில நாட்கள் மழை பெய்ய வைப்பார் என்ற விசுவாசம் எங்களிடத்தில் உண்டு. கர்த்தர் நன்றாக விளைய பண்ணுவார். ஆமென். பாருங்க, இந்த களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நாலு பேர் களை எடுக்கிறோம்.
ஏய், வீடியோ எடுக்காத.
<laughs>